தூது இலக்கணம். தமிழில் பொருள் அடிப்படையில் பெயர் பெற்ற இலக்கிய வடிவங்களில் ஒன்றாக தூது இலக்கியம் விளங்குகிறது. கிபி பதினான்காம் நூற்றாண்டில் தனி ஓர் இலக்கிய வடிவமாக தூது இலக்கியங்கள் அமைந்திருக்கின்றன. இதே காலகட்டத்தில் ஏராளமான சிற்றிலக்கியங்கள் படைக்கப்பட்டதால் கிபி பதினான்குக்கும் பதினாறுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தை சிற்றிலக்கிய காலம் என்று சிறப்பிக்கின்றனர். இதனால் சிற்றிலக்கியங்களின் அமைப்பை இலக்கணமாக கொண்டு விவரிக்கும் இலக்கண வகை இக்காலகட்டத்தில் தமிழில் வளர்ச்சி பெற்றன. இதே காலகட்டத்தில் வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், பிரபந்த திரட்டு போன்ற சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை கூறும் நூல்கள் எழுந்தன. இவை சிற்றிலக்கிய இலக்கணத்தை பாட்டியல் என்ற ஒரு பிரிவாக்கி எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பாட்டியல் என்ற அறுவகை இலக்கணமாக்கி விவரிக்கும் போக்கினை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். இலக்கண விளக்கம் பாட்டியலை பொருளதிகாரத்தில் ஓர் இயலாக வைத்து அமைத்துள்ளது. சிற்றிலக்கியங்களின் வளர்ச்சிக்கேற்ப வகையிலான இலக்கணம் உரைக்கும் நூல்களும் எழுந்தன. பாட்டியல் நூல்களில் தூது இலக்கியத்தின் இலக்கணங்கள் குறிக்கப் பெற்றிருந்தாலும் பாடலுக்குரிய கரு பழம் பெரும் இலக்கண நூலான தொல்காப்பியத்திலே பொதிந்து கிடக்கின்றது. தொல்காப்பியர் தலைமக்களிடையே நிகழும் பிரிவுக்கு உரிய காரணங்களில் ஒன்றாக தூது என்பதையும் சேர்த்திருக்கிறார். எனவே தலைவன் தலைவியை விட்டு தூதின் பொருட்டாக பிரிவான் என்பது தெளிவாகிறது. இதில் தலைவன் தூதின் பொருட்டு பிரிவான் என்ற குறிப்பு இடம்பெற்றுள்ளதே தவிர தூதின் பொருட்டு பிரிந்துள்ள காலகட்டத்தில் தலைமக்கள் தங்கள் துயர நிலைப்பாட்டினை தம்மால் விருப்பப்பட்டவரிடத்து சென்று சொல்லி உரைத்து வருமாறு தூது விடுக்கும் செய்தியை அதில் காண முடியவில்லை. காமம் மிக்க கழிபடற் கிளவி. காதல் வாழ்வில் ஏதேனும் ஒரு காரணம் பற்றி தலைவன் பிரிகின்றான். அப்பிரிவு நீட்டித்த வழி ஆற்றாமை மிகுந்த தலைவி தன் தலைவனோடு கூடி இன்பம் துய்த்த கடற்கரையையும் அக்கரையிடத்து நின்ற மரத்தையும் மரத்திடையே வந்து பயிலும் குருகு போன்ற பறவைகளையும் பிற அக்ரிணை பொருள்களையும் அழைத்து அவை தான் கூறுவதை கேட்பதாகவும் தனக்கு அது பதில் உரைப்பதாகவும் கொண்டு தலைவனின்றி தானுறும் துயரை எடுத்து மொழிவாள் என்று தலைவியின் ஆற்றாமை மிகுந்த அக்கூற்று காமமிக்க கழிபடற் கிளவி என்று தொல்காப்பியர் எடுத்துரைத்திருக்கின்றார்.
ஞாயிறு திங்கள் அறிவே நாணே கடலே கானல் விலங்கே மரணே புலம்புறு பொழுதே புள்ளே நெஞ்சே அவையல பிறவும் நுதலிய நெறியார் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்மனார் புலவர் என்று தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் தொல்காப்பியர் அகப்பொருள் துறைகளில் ஒன்றாக காமமிக்க கழிபடற் கிளவி என்னும் துறையை அமைத்திருக்கிறார். அதுவே பிற்காலத்தில் தூது என்னும் ஒரு தனி இலக்கிய வகை எழுவதற்கு அடித்தளம் அமைத்திருக்கிறது என்பது தெளிவாகிறது. பாட்டியல் நூல்களில் தூது. சங்க இலக்கிய பாடல்களில் தனிச்சிறப்பு பெற்றுள்ள தூது பொருள் பிற்காலத்தில் தனி ஓர் இலக்கிய வகையாக வளர்ச்சி பெற்றது. தூது என்னும் இலக்கிய வகைமைக்கான இலக்கணத்தை நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், பிரபந்த பாட்டியல், இலக்கண விளக்கம், முத்து வீரியை, பிரபந்த தீபிகை, பிரபந்த திரட்டு, பிரபந்த தீபம் ஆகிய இலக்கண நூல்கள் விளக்கியிருக்கின்றன. தொன்னூல் விளக்கத்திலும் இந்த இலக்கிய வகைமைக்கான இலக்கணம் கூறப்பெற்றுள்ளது. நவநீத பாட்டியலில் இலக்கிய வகைமைக்கு இலக்கணம் உரைக்கும் முதல் நூலாக திகழ்கின்றது. என்றாலும் இப்பாட்டியல் நூலால் தூது இலக்கியத்தின் இலக்கணத்தை முழுவதுமாக நாம் அறிய முடியவில்லை. இதில் கலிவெண்பா தூதுலா என்னும் அடியால் தூது என்னும் இலக்கியமும் உலா என்னும் இலக்கியமும் கலிவெண்பா என்னும் யாப்பால் பாடப்பெறும் என்கின்ற பாவகைக்குரிய வகைமை மட்டும்தான் நம்மால் அறிய முடிகிறது. இந்த பாட்டியலுக்கு பின்னர் எழுந்த சிதம்பர பாட்டியல் இரு திணையை விடல் தூது என்று கூறுவதன் மூலம் அக்ரிணை, உயர்திணை ஆகிய இவ்விரு திணைகளுக்கு உரிய பொருள்களை தூது விடுப்பதாக சிதம்பர பாட்டியல் கூறுகிறது. சிதம்பர பாட்டியலுக்கு பிறகு வந்த பிரபந்த மரபியல் நூலும் இதனையே வெளிப்படுத்துகிறது. இலக்கண விளக்கம் பிரபந்த மரபியல் கூறியுள்ளதை போன்றே தூதியின் இலக்கணத்தை கூறுகிறது. உயர்திணை மற்றும் அக்ரிணை பொருள்களை தூது சென்று வருமாறு கலிவெண்பாயாப்பால் பாடுவது தூது என்னும் இலக்கிய வகை என்று பாட்டியல் புலவர்கள் கூறுவார்கள் என்று இலக்கண விளக்கம் கூறுகிறது. மேற்குறித்த பாட்டியல் நூல்கள் அனைத்தும் தூது என்னும் இலக்கிய வகைமையின் இலக்கணத்தை மிகவும் சுருக்கமாக எடுத்துரைத்துள்ளது. முத்து வீரியத்தில் தூதின் இலக்கணம் தெளிவான நிலையில் வரையறுத்துள்ளது. ஆணும் பெண்ணும் அவரவர் காதல் பாணன் முதலிய உயர்திணையோடும் கிள்ளை முதலிய அஃறிணையோடும் சொல்லித் தூது போய்வா என்ன கலிவெண்பாவால் அறைவது தூது என்று முத்துவீரியம் தெளிவாக சொல்லுகிறது. தலைவன் தலைவி ஆகிய அகப்பாட்டு மாந்தராகிய இவ்விருவரில் ஒருவர் பாணன் முதலான உயர்திணை பொருள்களையோ கிளி முதலான அஃறிணை பொருள்களையோ விளித்து அவற்றிடம் தம் காதல் உணர்வை எடுத்துச் சொல்லி அச்செய்தியை தம்மால் விருப்பப்பட்டோரிடம் சென்று கூறி வருமாறு தூது விடுக்கும் பொருளில் கலிவெண்பா யாப்பால் பாடுவது தூது என்னும் இலக்கியமாகும் என்று குறிப்பிட்டுள்ளமையை நாம் பார்க்க முடிகிறது. இதனால் தூது இலக்கியம் அகப்பொருள் தழுவியே வரும் என்பதும், பாணன் முதலானோரும் கிள்ளை முதலானவையும் செய்தியை ஏந்திச் செல்லும் தூதுவர்களாக வருவர் என்பதும் நமக்கு தெளிவாகின்றன. இதே கருத்தைத்தான் பிரபந்த தீபிகையும் முத்து வீரியமும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. பிரபந்த திரட்டில் யார் யாரெல்லாம் தூது போகலாம் என்று வரிசைப்படுத்துகிறது. அன்னம், மயில், கிள்ளை, மேகம், நாகன வாய்ப்புள், தோழி, குயில், நெஞ்சம், தென்றல், வண்டு என்னும் இந்த பத்தில் ஏதாவது ஒன்றை தலைவி தூது விடுக்கலாம் என்று பிரபந்த பாட்டு பிரபந்த திரட்டு நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றது. எனவே பாட்டியல் நூல்கள் தூது இலக்கியத்திற்குரிய பொருண்மையை கூறுகின்றது என்பது தெளிவாகின்றது. கால வளர்ச்சிக்கு ஏற்றவாறு தூது விடுக்கும் பொருள்களில் மாற்றங்கள் பெற்றிருக்கின்றன என்பதும் தெளிவாகின்றன.